அரை கப்பு எள்ளு வறுத்து எடுத்துக்கலாம். எள்ளு பொரியுது பாரு. உருண்டு போச்சு, எடுத்துக்கலாம். ஆ மொட்டு மொட்டை ஆகி போச்சு எள்ளு, மேலே எடுத்துக்கலாம். ஒரு கூணு எண்ணெய், அரை கப்பு வெங்காயம், ஒரு கூணு கடலை பருப்பு, ஒரு கூணு உளுத்தம் பருப்பு, அஞ்சு பச்சை மிளகாய், பூண்டு எட்டு பல்லு, இஞ்சி ஒரு துண்டு, கட்டி பெருங்காயம் கொஞ்சமானதா கொட்டை, மிளகு பத்து, பட்டை கொஞ்சம், சோம்பு அரைக்கணும், ஒரு கூணு சீரகம், உரி வச்சு கருப்புல இருந்தாங்க ரெண்டு கொத்து, இந்தா புளி ஒரு கோழி குண்டாட்டம், இந்தா உப்பு போதுமானது, தக்காளி பழம் ஒன்று, கொத்தமல்லி தழை அரை கப்பு, அரை கூடு மஞ்சள். இந்த பதத்தில் எடுக்கணும். இந்தா எடுத்துக்கலாம். இந்தா செக்கில் கொட்டிக்கலாம். கணக்காக தண்ணி தெளிச்சு ஆட்டிக்கணும். தொழில் மஞ்சள் போச்சு, வலிச்சு எடுத்துக்கலாம். வலிச்சு எடுத்துக்கலாம். எள்ளு துவையல் ரெடி. வாங்க சாப்பிடலாம். நான் சாப்பிட்றேன். என்ன சாமி, என்ன சாமி, என்ன எப்படி சாமி இருக்குது?
சூப்பராக இருக்குது.
சூப்பராக இருக்குதா?
போடு போடு வாயில போடு. எப்படி தாங்க இருக்குது? சூப்பரா இருக்குதா? ருசிக்குதா? நல்லா மணக்குது. இதோ நான் சாப்பிட்றேன். அவ்வளோ ருசியா இருக்குது. இந்த எள்ளு வந்து அடிக்கடி சேர்த்துக்கிட்டாங்க. நல்ல சத்தான பொருள் எள்ளு வந்து எண்ணெய் சத்து அதிகம், எலும்புக்கு நல்ல வலுவு கொடுக்கும், உடம்பு நல்லா ஊறும். இது அடிக்கடி சேர்த்திக்கிட்டாங்க.